Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை வனிதா அவர்கள் சில படங்களில் மட்டுமே ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் ரொம்பவும் ஃபேமஸ் ஆனாங்க. அதோட தான் கலந்துக்காத பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையுமே கூட அவங்க தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இப்படி ஒரு பக்கம் பிஸியாக இருக்கிற இவங்க இப்போ படங்கள்லையுமே நடிச்சிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது வனிதாவுடைய திருமண விவகாரம் இப்போ சர்ச்சையை கிளப்பி இருக்குது. முதல்ல ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு நடிகரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனுமே இருக்கிறாரு. அவர் இப்போ பிரபு சாலமனுடைய இயக்கத்துல ஹீரோவா அறிமுகமாக இருக்கிறாரு. இவங்களுடைய மகளான ஜோவிகாவுமே பிக் பாஸ்ல கடந்த சீசன்ல கலந்துக்கிட்டாங்க. இவங்களுமே சினிமால தான் இப்ப நுழைய போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ பிரிஞ்சதுக்கு அப்புறமா வனிதா இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த திருமணமும் பாதியிலேயே முடிஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது மூணாவதா பீட்டர் பால் அப்படிங்கிறவரையும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கிறிஸ்துவ முறைப்படி நடந்த இந்த திருமணத்துல வனிதாவுடைய மகள் ஜோவிகாவுமே பங்கேற்றாங்க. இந்த புகைப்படங்கள் எல்லாம் அந்த சமயத்துல ரொம்பவும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. மூணாவது திருமணமும் பாதியிலே முடிஞ்சிருச்சு. பீட்டர் ரொம்பவும் குடிக்கிறதுனால தான் வனிதா வெளியேற்றிட்டாங்கன்னு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிங்கிளா இருக்கிற வனிதா அவர்கள் நான்காவதா திருமணம் செய்ய போறதா சில மாதங்களுக்கு முன்னாடி பேச்சுகள் வந்தது. சில நாட்களுக்கு முன்னாடி பீச்சில் ராபர்ட் அவர்களுடைய கையை பிடிச்சு முட்டி போட்டு வனிதா அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வெளியாயிருக்கு. அதோட இது ஒரு திருமணத்துக்கான இன்விடேஷனுடைய டிசைன்லயுமே இருந்திருக்கு. இதனால ராபர்ட்டுக்கும் வனிதாவுக்கும் திருமணம் நடக்க போறதா தகவல்கள் வெளியானது. இப்படி இருக்கும்போது புதுசா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுல வனிதாவும் ராபர்ட் அவர்களும் இருக்கிறாங்க. சொல்லிடலாமான்னு வனிதா கேக்குறாங்க. அதுக்கு வேண்டான்னு ராபர்ட் சொல்றாரு. அடுத்ததா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்துடைய போஸ்டர் வருது. அந்த போஸ்டர் தான் சில நாட்களுக்கு முன்னாடி புகைப்படமா வந்திருந்தது. அப்போ இது படத்துக்கான ப்ரொமோஷன் தானோ, இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் இல்லைன்னு உறுதியா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.